ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் நான்காம் திருமொழியில் ஒன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வலங்காதின் மேல் தோன்றி பூ அணிந்து மல்லிகை வனமாலை மௌவல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தாழ விட்டு தீங்குழல் வாய்மடுத்து ஊதி ஊதி அலங்காரத்தால் வரும் ஆயப் பிள்ளை அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு விலங்கி நில்லாது எதிர் நின்று கண்டீர் வெள்வளை கழன்று மெய் மெலிகின்றதே. இடைப்பிள்ளையான கண்ணன் தன் வலக்காதிலே செங்காந்தள் பூவைச் சூடியவனாய் சாதாரண மல்லிகை காட்டு மல்லிகை மாலைகளை தன் திருமார்பில் அணிந்து கொண்டவனாய் அலங்கரித்து கொண்ட திருக்குழல் முதுகில் தாழ இனிமையான புல்லாங்குழலை ஊதிக்கொண்டும் வருகிறான். இக்கண்ணனின் அழகை கண்ட என் மகள் அவள் மீது காதல் கொண்டு வழிவிட்டு நில்லாமல் அவன் எதிரிலே நின்று கொண்டிருந்ததால் அவளுடைய சங்கு வளையல்கள் கழல அவளின் உடலும் இளைத்து மெலிந்தன என்று அவளை பெற்ற தாய் கூறுகிறாள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.